الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் பரக்கத்தும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டியவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறக்கப்பட்ட தொடக்கம் அவன் மண்ணறையை அடையும் வரைக்குமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தற்காலத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனது வாழ்வுக்கு அடுத்தபடியாக மறுமை வாழ்வு என்ற ஒரு வாழ்வு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு தண்ணீருக்குள் கையை விட்டுவிட்டு வெளியே எடுத்து கூறினார்கள், இந்த கையில் ஒட்டியிருக்கின்ற அளவு தண்ணீர் தான் இந்த உலக வாழ்க்கை, கடலளவு வாழ்க்கை அந்த மஹ்ஷருடைய வாழ்க்கை, அந்த மறுமையுடைய வாழ்க்கை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் சொற்ப காலம் வாழ வந்திருக்கின்றோம். இந்த வாழ்க்கைக்கு பிற்பாடான வாழ்க்கை, அந்த மறுமையுடைய வாழ்க்கை எமக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் ஒவ்வொருவரும் நம்பி இருக்கின்றோம், நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த மறுமையுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு கட்டம்தான் அந்த மஹ்ஷருடைய வாழ்க்கை. அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஒன்று திரட்டப்பட இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடக்கம் இந்த உலகத்துக்கு வந்த அனைவரும் அந்த இடத்தில் ஒன்று திரட்டப்பட இருக்கின்றோம். அந்த மஹ்ஷருடைய மைதானம் வெறுமனே நமது இந்த விளையாட்டரங்குகள் போன்று, நமது ஊர்களிலே இருக்கின்ற மிக பெரிய பெரிய விளையாட்டரங்குகள் போன்று மட்டும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் சகோதரர்களே. நம்மில் அதிகமானவர்கள் மஹ்ஷர் மைதானம் என்று சொன்னால் வெறுமனே ஒரு பெரிய மைதானம் போன்று, வெறுமனே ஒரு இடம் போன்று என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்று திரட்டப்படும் இடம் அந்த மஹ்ஷருடைய மைதானம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தற்காலத்திலே நமது நாட்டினுடைய ஜனாதிபதி, நமது நாட்டினுடைய ஒரு பிரபலமான ஒருவர் ஒரு இடத்துக்கு வருகின்றார் என்று சொன்னால் அந்த இடம் எவ்வாறு இருக்கு, அதுபோன்று அந்த ஒரு இடத்திலே அனைத்து ஒரு நாட்டினுடைய அனைத்து படையணிகளும் வந்து ஒன்று கூடி அந்த இடத்தில் அணி அணியாக நின்றால் அது எவ்வாறுபட்ட ஒரு பார்வையாக இருக்கும், எவ்வாறுபட்ட ஒரு காட்சியாக இருக்கும் சகோதரர்களே. ஆனால் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே மலாய்க்காமார்கள் தொடக்கம் மனிதர்கள் வரை அனைவரும் அந்த இடத்தில் ஒன்று திரட்டப்படுவார்கள். மலாய்க்காமார்களுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியும். ஒரு நாளில் ஒரு நேரத்தில் அந்த பைத்துல் மஅமூர்ல எழுபதினாயிரம் மலாய்க்காமார்கள் என்ன செய்வாங்க? நுழைவிக்கப்படுவார்கள். நுழைவிக்கப்பட்ட பின்பு அவர்கள் அதிலிருந்து வெளியே வர மாட்டார்கள். அந்த அளவுக்கு மலாய்க்காமார்கள் அதிகமானவர்கள். அந்த இடத்திலே அந்த மஹ்ஷருடைய மைதானம் நாம் நினைப்பது போன்று மட்டும் இருக்கும் என்று கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களே. அது மிகப்பெரிய ஒரு காட்சியாக இருக்கும். அந்த இடத்திலே அல்லாஹ் அனைவரையும் ஒன்று திரட்டுவான். எவ்வாறுபட்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஐயாயிரத்தி நூத்தி இரண்டாவது ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெறுகின்றது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்கள் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் எவ்வாறு எழுப்பாட்டப்படுவார்கள்? ஆடையின்றி, அதுபோன்று அணிந்து கொள்வதற்கு ஒரு செருப்பு இன்றி அவர்கள் ஹத்னா செய்யப்படாதவர்களாக எழுப்பப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த இடத்தில் ஆடை இல்லாமல் எழுப்பாட்டப்படும் போது ஒருவர் மற்றொருவரை பார்க்க மாட்டாரா என்று சொல்லி கேட்கின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த இடத்தில் அவ்வாறு பார்ப்பதற்கு அந்த மனம் இடம் கொடுக்காது. தற்காலத்தில் யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் நம்மளோட ரோட்டால நம்மளுக்கு பக்கத்தால ஒரு ஆடை இல்லாமல் போகின்றார் என்று சொன்னால் நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கும் சகோதரர்களே. ஆனால் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே இவ்வாறு அனைவரும் என்ன செய்வாங்க? அந்த நேரத்தில் எழுப்பப்படுவார்கள். ஆனால் யாருக்கும் ஆடை இருக்காது சகோதரர்களே. ஆண் பெண் வித்தியாசம் என்று யாருக்குமே ஆடை இல்லாமல் அல்லாஹ் எழுப்பாட்டுவான். ஒன்றும் அற்றவர்களாக வெறுமனே நம்மை எழுப்பாட்டுவான். ஆனால் இந்த உலகத்திலே நாம் பொருளுக்கும் பொன்னுக்கும் மண்ணுக்கும் சண்டை போட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் என்ன செய்வான்? ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி மயக்கமுறச் செய்வான். அந்த இடத்திலே முதல் முதலாக எழுப்பாட்டப்படுபவர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுப்பாட்டப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, எனக்கு முன்பே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வாங்க? எழுப்பாட்டப்பட்டிருப்பார்கள். என்ன காரணம்? காரணம் கூறப்படுகின்றது. அந்த அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை ஏற்கனவே காண்பதற்காக மயக்கடிக்கப்பட்டதன் காரணத்தால் அவர் இந்த சந்தர்ப்பத்தில் மயக்கடிக்கப்படாமல் இருந்திருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த இடத்திலே முதல் முதலாவதாக ஆடை வழங்கப்படக்கூடியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வினுடைய நண்பர் என்று அழைக்கப்படுகின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எழுப்பாட்டப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹ்ஷரை நினைத்து என்ன செய்தார்கள்? அவர்களது வாழ்க்கையில் மறுமையை பத்தி மறுமையை பத்தி பயான் பண்ணும் போது, மறுமையை பத்தி மற்றவர்களுக்கு எச்சரிக்கும் போது ஒரு போர் வீரரை போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க? உரையாற்றுவார்கள். அவர்களது முகம் சிவந்து காணப்படும். அந்த அளவுக்கு அவர்கள் மறுமையை நினைத்து அஞ்சினார்கள். ஆனால் தற்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தற்காலத்திலே நாம் அந்த மறுமையை நினைத்து பயந்து பயந்து போயிருக்கின்றோமா? மறுமையை நினைத்து அச்சம் இருக்கின்றதா? அந்த மஹ்ஷருடைய மைதானத்தை நினைத்து கவலைப்பட்டிருக்கின்றோமா? இல்லையே சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரியும், குர்ஆன் அருளப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு குர்ஆன் ஓதும்படி கூறினார்கள். ஆனால் அந்த இடத்திலே குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருக்கும் போது, சூரத்து நிசாவினுடைய அத்தியாயம் ஓதப்பட்டு கொண்டிருக்கும் போது, மஹ்ஷருடைய நிலையை பற்றி, மறுமையுடைய நிலையை பற்றி அந்த அத்தியாயங்களில் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள் என்ற வரலாற்றை எல்லாம் நாம் ஹதீஸ்ல பார்க்க நாம் பார்க்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே தொழுகையை பற்றி முதன் முதல் என்ன செய்யப்படும்? கேள்விகள் கேட்கப்படும். தொழுகையில் எவ்வாறு பொடுபோக்குள்ளவர்களாக நமது சமூகம் இருக்கும் சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட சகோதரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் குத்தப்பட்டு குடல்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு மயக்கமுற்ற நிலையில் இருக்கின்றார்கள். மயக்கமுற்று அவர்கள் விழித்து முதலாவதாக அவர்களிடம் கூறப்படுகின்றது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் கூறுகின்றார்கள், யா அமீருல் முஃமினீனே, நீங்கள் சுபஹ் தொழவில்லை. சுப்ஹானல்லாஹ், எவ்வாறுபட்ட ஒரு வார்த்தை சகோதரர்களே. நாம தற்காலத்தில் சர்வ சாதாரணமாக தொழுகைகளை விட்டவர்களாக, தொழுகைகளில் அசமந்த போக்குள்ளவர்களாக நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மஹ்ஷருடைய மைதானம் நாம் நினைப்பது போன்றல்ல, மிகவும் படுபயங்கரமாக இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் பிறந்தையிலிருந்து மரணித்த வரைக்கும் நமது கேள்வி கணக்கு கேட்பான், ஒவ்வொருவராக கேட்பான். நாம் அடிச்சொட்டாக என்ன என்ன செய்தோம், நமது பொருளாதார விஷயங்கள், அதுபோன்று எமது அமானிதங்கள், அதுபோன்று எமது பொறுப்புகள் அனைத்தையும் அல்லாஹ் கேட்பான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மஹ்ஷருடைய மைதானம் என்பது மிக படு பயங்கரமானது. எனவே அதற்கு தயாராக நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அதற்காக தயாராக கூடியவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் அந்த இடத்தில் ஒன்று சேர்ப்ப போது நாம் ஒவ்வொருவரும் நல்ல அமல்களுடன், நல்ல செயல்களுடன் அந்த இடத்தில் நல்ல முறையில் பதிலளிக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.